ஜனவரி 29 புதன்கிழமை நைட்டு வாஷிங்டன் டிசியில் வந்து ரொனால்ட் ரீகன் விமான நிலையம் அருகே வந்து ஒரு விபத்து ஏற்படுது. பயணிகள் விமானமும் ட்ரெயினி விமானம் பிளாக் ஹாக்குன்னு சொல்லக்கூடிய ட்ரெயினி விமானமும் நேருக்கு நேர் மோதி கிட்டத்தட்ட விமானத்தில் இருக்க 64 பேரும் இறந்து போனதாக சொல்லப்படுது. அந்த ட்ரெயினி விமானத்தில் இருந்த 3 ட்ரெயினியும் இறந்து போயிட்டாங்கன்னு வந்து சொல்லப்படுது. விசாரணை வந்து தீவிரமாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இதில் வந்து என்னென்னா கண்ட்ரோல் அறையில் வந்து பேசப்பட்ட வார்த்தைகள், அதாவது விமானம் வர்றதுக்கு முன்னாடி வந்து நடைபெற்ற நிகழ்வுகள் என்ன பேசுகிறாங்க, விமானம் வந்து நேருக்கு நேர் போகிறப்ப என்ன பேசுகிறாங்க, விமானம் வெடி விபத்துக்கு பிறகு என்ன பேசுகிறாங்க, எல்லா விஷயங்களும் வந்து வெளியில் வந்து ஆடியோவாக வெளியில் வந்திருக்கு. அமெரிக்க அதிபர் வந்து இதை வந்து முழுமையாக வந்து வாட்ச் பண்ணுறாரு. இதை வாட்ச் பண்ணிவிட்டு நான் வந்து என்ன விஷயமோ அதை நான் பின்னாடி சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அமெரிக்க ட்வின்ஸ் டவருக்கு பிறகு நடைபெற்ற மிகப்பெரிய விபத்துன்னு வந்து இதை மக்கள் சொல்கிறாங்க. விபத்து வந்து வந்து அரிதாக தான் நடைபெறுது. ஏன்னா என்ன ஒரு பிரச்சனைனா இங்கே வந்து என்னென்னா வானிலை பறக்கக்கூடிய ஒவ்வொரு விமானமும் சரி, அதுக்குன்னு ஒரு பாதைகள் வந்து அதுக்குன்னு சில விஷயங்கள் நடைமுறைகள் பின்பற்றிட்டு தான் வந்து இந்த உலகம் முழுவதும் பயணிக்கிறாங்க. ஸோ அப்படி பயணிக்கிறப்ப எந்த ஒரு விபத்தும் வந்து நடைபெறதுக்கான வாய்ப்பு இல்லை. எதிர்பாராமல் சில விபத்துக்கள் ஏற்படுது. ஸோ அதனால் வந்து மக்களோட வாழ்க்கை வந்து என்னென்னா கேள்விக்குறியாகுது. விபத்தில் வந்து பார்த்திங்கன்னா விமானம் வந்து ரெண்டாக உடஞ்சி வந்து தண்ணிக்குள்ளே ஆற்றுக்குள்ளே விழுந்திருக்கு. ஹெலிகாப்டர் வந்து தலைகீழாக விழுந்திருக்கு. விமான விபத்து நடைபெற்ற உடனே வந்து என்னென்னா அனைத்து துறையும் வந்து களமிறங்கி பண்ணாங்க. ஸோ நைட்டு 9 மணி ஆயிடுச்சு. ஆனாலும் எல்லா துறையும் வந்து வெகு வேகமாக செயல்பட்டாங்க. எல்லாமே முடுக்கி விட்டாங்க. ஏன்னா அது தண்ணியில் விழுந்தனால வந்து என்னென்னா எப்படியும் வந்து ரெஸ்கியூ பண்ணிடலான்னு நினச்சாங்க. ஆனால் என்னென்னா எல்லாமே வந்து உயிரற்ற உடலாக தான் வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னு வந்து சொல்கிறாங்க. தேடிக்கிட்டு இருக்காங்க. பல உடல்களை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க.